எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நவராத்திரி 6ஆம் நாளுக்கான அம்பிகையினுடைய அலங்காரம் என்ன அலங்காரம் செய்யலாம், மலர் என்ன படைக்கலாம், பிரசாதம் என்ன, நிறம் என்ன நிறம், இதெல்லாம் பத்தி பார்க்க போறோம். அப்புறம் 6ஆம் நாள்ல அந்த வணங்கக்கூடிய தேவியினுடைய பெயர் என்ன, அந்த தேவியை பத்தி முழு தகவல் இந்த வீடியோ பதிவுல நம்ம பார்க்க இருக்கிறோம். உங்களுக்கு வீடியோ பதிவு பயனுள்ளதா இருக்குன்னு நீங்க நினைக்கிற பட்சத்துல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. நவராத்திரியினுடைய 6ஆம் நாள் அப்படிங்கிறது மகாலட்சுமி வழிபாட்டினுடைய நிறைவு நாளாக சொல்லப்படுகிறது. முதல் 3 நாட்கள் பார்வதி தேவியை துர்கா தேவியாகவும், அடுத்த 3 நாட்கள் மகாலட்சுமியாகவும், அடுத்த 3 நாட்கள் சரஸ்வதி தேவியாகவும் வழிபடுவதே நவராத்திரியினுடைய நோக்கம். நவராத்திரியில முப்பெரும் தேவிகளை வழிபடுகிறோம். நவராத்திரியில் மகாலட்சுமியை வழிபடும் நாள் இந்த ஆண்டு புரட்டாசி மாதத்தினுடைய 2வது சனிக்கிழமையுடன் இணைந்து வருவது மிகவும் விசேஷமானதாக சொல்லப்படுகிறது. சனிக்கிழமை அப்படின்னா பெருமாளை கும்பிடுவதற்கு உகந்த நாள். பெருமாளினுடைய துணைவியாராக இருக்கக்கூடிய மகாலட்சுமியையும் நாம் இன்று வழிபடும் பொழுது இருவருடைய அருளும் நமக்கு கிடைக்கும். இதனால் மகாலட்சுமியினுடைய அருளையும் பெருமாளினுடைய அருளையும் பெறக்கூடிய ஒரு சிறப்பான நாளாக இந்த நாள் சொல்லப்படுகிறது. நவராத்திரியினுடைய 6ஆம் நாள் என்பது நவராத்திரியில் மகாலட்சுமியை வழிபடக்கூடிய ஒரு நிறைவு நாளாக சொல்லப்படுவதால் இதற்கு பிறகு வரக்கூடிய நவராத்திரியினுடைய கடைசி 3 நாட்களும் நாம் கலைமகளாக இருக்கக்கூடிய சரஸ்வதி தேவியை வழிபட வேண்டும். நவராத்திரியினுடைய 6ஆம் நாளில் அம்பிகையை 7 வயதிற்கு உட்பட்ட பெண் குழந்தையின் வடிவமாக கருதி வழிபாடு செய்ய வேண்டும். இந்த நாளில கன்னிகா பூஜை செய்வது மிகவும் விசேஷமானதாக சொல்லப்படுகிறது. இது அம்பிகையை நம்முடைய வீட்டை தேடி வரவழைக்கும் ஒரு அற்புதமான வழிபாடாகும். அதே போல அனைத்து விதமான செல்வங்களையும் பெறுவதற்கான நாளாகவும் இந்த நாள் கருதப்படுகிறது. நவராத்திரியினுடைய 6ஆம் நாள் என்பது மகாலட்சுமியிடம் நம்முடைய வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து விதமான செல்வங்களையும் வேண்டி பெறுவதற்குரிய மிக முக்கியமான நாளாகும். நவராத்திரியினுடைய 6ஆம் நாள் வழிபாடு என்பது எப்பொழுதும் தனித்துவமான விசேஷமான பலனை தரக்கூடிய ஒரு நாளாக சொல்லப்படுகிறது. நவராத்திரியினுடைய 6ஆம் நாளில் அம்பிகையை எப்படி வழிபட வேண்டும், என்ன அலங்காரத்தில் என்ன மலர் படைத்து என்ன நைவேத்தியம் படைத்து வழிபட வேண்டும் என்பதை இப்பொழுது பார்க்க இருக்கிறோம். அம்மனினுடைய வடிவம் சண்டிகா தேவி. அம்மனினுடைய அன்னைக்கு கோலம் என்ன கோலம் போடலாம் பார்த்தீங்கன்னா, கடலை மாவால் தேவியினுடைய நாமத்தை கோலமிட வேண்டும். மலர் செம்பருத்தி மலரால் அர்ச்சனை செய்யலாம். இலை சந்தன இலை. நெய்வேத்தியமாக தேங்காய் சாதமும், சுண்டலாக பச்சை பயிறு சுண்டலையும், பழம் நார்த்தம்பழம், அதாவது நார்த்தங்காயில வரும் இல்லையா அந்த பழம், ஆரஞ்சு பழம், ராகம் நீலாம்பரி ராகம், நிறம் கிளிப்பச்சை.
இந்த நாளில் அம்பாள் சண்டிகாதேவி என்னும் ரூபத்துடன் காட்சியளிக்கிறாள். இவள் குழந்தை மனம் கொண்டவள் என சொல்லப்பட்டாலும் உக்கிர வடிவம் கொண்டவள். இந்த நாயகிக்கு போர் குணம் என்பது உண்டு. பக்தர்களுக்கு வருகிற பிரச்சனை தீர்க்க கோபமாக வரக்கூடிய ரூபமாக இந்த சண்டிகாதேவி விளங்குகிறாள். ஹோமங்களில் சண்டி ஹோமம் மிகவும் சக்தி வாய்ந்த ஹோமமாக கருதப்படுகிறது. இந்த ஹோமத்தின் நாயகியாக இவளே கருதப்படுகிறாள். இந்த தேவியை நாம் வழிபடும் பொழுது ஜென்மங்களாக தொடரும் சாபங்களும் பாவங்களும் தொலைகிறது. பொதுவாக சாபங்கள் 13 வகையாக சொல்லப்படுது. அதோடு தொடர்பு வரக்கூடிய பய உணர்வையும் அம்பாள் போக்குகிறாள். தொடர்ந்து தலைமுறை தலைமுறையாக இருக்கும் தரித்திரத்தையும் போக்கக்கூடியவள் இந்த சண்டிகா தேவி. மகாலட்சுமி ரூபமாக பார்க்கப்படுவதால் சண்டிகா தேவிக்கும் தரித்திரங்களை போக்கும் குணம் உண்டு அப்படி என்று சொல்லப்படுகிறது. நவராத்திரியினுடைய 6ஆம் நாள் சொல்ல வேண்டிய மூல மந்திரம்: ஓம் கிரீம் ஸ்ரீம் க்ளீம் சர்வ பூஜ்ய தேவி மங்கள சண்டிகே ஹூம் ஹூம் பட் ஸ்வாஹா. திரும்பவும் சொல்றேன். ஓம் கிரீம் ஸ்ரீம் க்ளீம் சர்வ பூஜ்ய தேவி மங்கள சண்டிகே ஹூம் ஹூம் பட் ஸ்வாஹா. காயத்ரி மந்திரம். இந்த மந்திரங்கள் எல்லாமே நான் ஃபஸ்ட்டு கமெண்ட்ல பின் பண்ணுறேன், போய் பார்த்து நீங்களும் படிங்க. இல்லை இந்த வீடியோ வந்து சேவ் பண்ணி வச்சுட்டு ப்ளே பண்ணிவிட்டு நீங்கள் பண்ணிக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா காயத்ரி மந்திரம். ஓம் சண்டிகாயை வித்மகே துர்காயை தீமகி தன்னோ தேவி பிரஜோதயாத். ஓம் சண்டிகாயை வித்மகே துர்காயை தீமகி தன்னோ தேவி பிரஜோதயாத். இப்போ நம்ம 6ஆம் நாள்ல நம்ம வணங்கக்கூடிய அந்த தேவி யாருன்னு பார்த்தீங்கன்னா காத்யாயனி தேவி அப்படின்னு சொல்லுவாங்க. காத்யாயனி தேவியை பற்றி இப்போ நம்ம ஃபுல்லாக வந்து முழுமையாக தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ பதிவு பயனுள்ளதாக இருக்குன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ பார்க்கலாம். காத்யாயனி தேவி அப்படிங்கிறவங்க துர்கா தேவியினுடைய அவதாரத்தில் ஒன்றாகவும் நவ துர்காக்களில் 6வது வடிவமாகவும் வழிபடக்கூடிய ஒரு தெய்வம். இவர் மகிஷாசுரனை அழித்த தேவி. இவர் சக்தி மற்றும் வலிமையை குறிக்கிறார். நவராத்திரி பண்டிகையின் போது இவர் சிறப்பாக வழிபடப்படுவதற்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த தேவியை வணங்கும் பொழுது நமக்கு வீரம், பலம் அப்படின்றது கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. திருமண தாமதங்களை நீக்கி மகிழ்ச்சியான திருமண வாழ்வை அருளக்கூடியவராக காத்யாயனி தேவி கருதப்படுகிறார். திருமண தடைகள் இருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்க இன்னைக்கு இந்த நாள்ல வணங்கும் பொழுது, காத்யாயனி தேவியை வணங்கும் பொழுது சீக்கிரமா திருமணம் நடக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. துர்கா தேவியினுடைய வடிவங்கள்ல இவர் 6வது வடிவமா இருக்காருன்னு நம்ம சொல்லிட்டோம். காத்யாயனி தேவி பார்த்தீங்க அப்படின்னா 4 கரங்களோட காட்சி தர்றாங்க. நவராத்திரி பண்டிகையில இவரை கும்பிடும் பொழுது சக்தி மற்றும் வலிமை அப்படிங்கிறது நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மாமுனிவர் காத்யாயனருடைய தவத்தினால் பிறந்த மகள் தான் காத்யாயனி அப்படின்னு சொல்லுவாங்க.
அபயஹஸ்தம் அப்படின்னா பயமில்லை, அருள் வழங்கக்கூடியவளாக காட்சியளிக்கிறாள். வரதஹஸ்தம் அப்படின்னா வரம் தரும் கையை உடையவள் அப்படின்னு சொல்றாங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா சிங்கத்தின் மீது அமர்ந்தவளாக 4 கரங்களுடன் திரிசூலம், வாள், தாமரை, அபய முத்திரை ஆகியவற்றை கையில தாங்கக்கூடிய ஒரு தெய்வமாக காட்சியளிக்கிறாள். திருமணம் வரம் வேண்டி இருக்கக்கூடிய பெண்கள் நல்ல துணைவனை வேண்டி காத்தியாயினி பூஜை செஞ்சோம் அப்படின்னா நல்ல கணவன் கிடைப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. சக்தி, ஆரோக்கியம், துணிவு இவை எல்லாமே வேணும் அப்படின்னு நினைச்சா காத்தியாயினியை நம்ம வணங்கலாம். விஷ்ணுவினுடைய துணைவியாக அருள் புரியறதுனால பக்தர்களுடைய விருப்பங்களை நிறைவேற்றக்கூடிய ஒரு தெய்வமாக காட்சியளிக்கிறார். 6ஆம் நாளுக்குரிய நிறமாக பொதுவாக சொல்லப்படக்கூடிய நிறம் பச்சை நிறம். நான் ஏற்கனவே என்ன நிறம்லாம் சொல்லிட்டேன், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். கோயிலில் பார்த்தீங்கன்னா காத்தியாயினி தேவிக்கு சிறப்பான அலங்காரம் செய்கிறாங்க. சுண்டல் வகையெல்லாம் நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். உங்களுக்கு இந்த பதிவு பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னு நினைக்கிற பட்சத்தில் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நான் நினைக்கிறேன். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கெலாம் ஷேர் பண்ணி விடுங்க. நன்றி, வணக்கம்.